விஜய்பூர் அரண்மனையில் வீரசிம்மா என்ற ராஜா வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி ஸ்ரீதேவி. ஒரு நாள் தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அரசே, என் பாட்டி என்னிடம் சொன்னார்கள், நாம் பொய் சொன்னால் பூதமாகி விடுவோம் என்று. அது உண்மையா?
நிச்சயம் இல்லை தேவி. Not at all. யார் அப்படி சொன்னார்கள்? அதுவே ஒரு பொய். இதையெல்லாம் நீ நம்பலாமா?
சரிங்க அரசே, நீங்கள் என்னிடம் ஏதும் பொய் கூறவில்லையே.
அதெல்லாம் ஒன்றுமில்லை தேவி. நேரம் ஆகிவிட்டது. Come on, we will go to sleep now. நாம் தூங்க செல்வோமா?
சரிங்க அரசே, வாங்க தூங்க செல்வோம். மறுநாள் காலை ராஜாவை கண்டு பயந்து ஓடினாள் ராணி.
What happen? ஏன் என்னை பார்த்து தேவி ஓடுறாங்க?
ராஜா கண்ணாடியை சென்று பார்க்கிறார்.
ஆ, இது என்ன சோதனை? நான் பூதமாகி விட்டேனே. நான் தேவியிடம் ஒரு பொய் சொல்லிவிட்டேன். அதனால் தான் நான் பூதமாகி விட்டேனா? தேவியின் பாட்டி சொன்னது உண்மைதான். நாம் பொய் சொன்னால் பூதமாகி விடுவோம் என்று. ரொம்ப பசிக்குதே, ஊர் மக்கள்கிட்ட போய் சாப்பாடு கேட்போம். அம்மா, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாச்சும் தாங்களேன்.
ஐயோ பூதம் பூதம் காப்பாத்துங்க.
டேய் பூதம், ஓடுங்க ஓடுங்க.
பூதம் என்னை விட்டுடு, நான் எங்க அம்மா கிட்டே போயிடுறேன்.
எல்லா குழந்தைகளும் மக்களும் என்னை பார்த்து பயப்படுறாங்க. நான் என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப நேரம் நடந்து நடந்து கால் வலிக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
பூதம் அந்த வீட்டு திண்ணையிலேயே உறங்கிவிட்டது. என்னங்க, பூதம் நம்ம வீட்டு வாசல்லே படுத்திருக்குங்க. போய் ராஜா கிட்ட சொல்லலாமா?
ராஜா வெளியூருக்கு போயிருக்காரு. ஊர் மக்கள் கிட்ட சொல்லி நாமளே இந்த பூதத்தை காட்டுக்கு அனுப்பிடலாம்.
சரிங்க, வாங்க போலாம். ஊர் மக்கள் அனைவரும் பூதத்தை விரட்டி காட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.
ஐயோ பூதம் பூதம், எந்த ஒரு பூதம் தெரியலையே, நம்ம காட்டுக்கு வந்துட்டோன்னே.
ஐயோ, இந்த காட்டுக்கு ராஜா நான் தானே. இனி இவன் ராஜாவாகிடுவானோ? இவனை பார்த்து நாமளே பயந்துட்டோமே.
ஐயோ, நம்ம காட்டுக்கு வந்ததே மறந்துட்டோமே. நல்ல வேளை சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
புலி பூதத்தை கண்டதும் துரத்த ஆரம்பித்தது.
அச்சச்சோ, புலி துரத்துதே, காப்பாத்துங்க. அம்மாடி, நம்ம பூதமா இருக்கவே பறந்துட்டோம். இல்லைன்னா அந்த புலி வாயிலே மாட்டிருப்போம். காலையிலேருந்து ஓடி ஓடி ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
பூதம் ஓய்வு எடுக்கும் வேளையில் அங்குள்ள முயல், எலி அனைத்தும் பூதத்தின் மேல் ஏறி விளையாடியது.
குட்டி பசங்களா, ஏன் என் மேலே ஏறி விளையாடுறீங்க? என்னை கொஞ்ச நேரமாச்சு தூங்க விடுறீங்களா?
பார்த்ததான் அவங்க மேல விளையாடணும்னு தோணுச்சு, அதான் விளையாடணும். ஏ சிண்டு, வா, நம்ம அப்புறமா வந்து விளையாடலாம். திடீரென்று ஒரு மாம்பழம் பூதத்தின் தலையில் வந்து விழுந்தது.
யார் என் தலையில மாம்பழத்தை போட்டாங்க?
ஏ பூதமே, நான் தான் உன் தலையில போட்டேன். நீ எந்த ஊர் பூதம்? ஏன் இந்த காட்டுக்கு வந்திருக்க?
என்னை பார்த்தா உனக்கு பயமாவே இல்லையா?
உன்னை பார்த்தா சிரிப்பு தான் வருது. நீ ஒரு காமெடி பூதம்.
நான் ஒன்றும் பூதம் இல்லை, நான் இந்த நாட்டோடைய அரசன். ராணிக்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன், அதனால நான் பூதம் ஆயிட்டேன்.
நாட்டை காப்பாத்தின ராஜாவே பொய் சொல்லலாமா? பொய் சொன்னா இதான் நிலைமை. சரி, நான் போயிட்டு வரேன். டேய் நண்பா, நம்ம காட்டுக்கு ஒரு பூதம் வந்திருக்குல்ல, அது நம்ம நாட்டு ராஜா தான் பூதமா மாறி வந்திருக்காரு.
ராஜாவா? அது எப்படி?
நம்ம ராஜா ஒரு பொய் சொல்லிட்டார், அதான் பூதமா மாறிட்டார்.
ராஜாவே பொய் சொல்லலாமா? காட்டில் அனைத்து மிருகங்களுக்கும் இந்த விஷயம் பரவியது.
ஏ பூதமே, நீ தான் இந்த நாட்டு ராஜாவா? பொய் சொல்லி பூதமாகி வந்துட்டியா? நானும் உன்னை பார்த்து பயந்துட்டேன். இந்த காட்டுக்கு ராஜா ஆவியோன்னு பயந்துட்டேன். அப்பதானே தெரியுது நீ ஒரு போலி பூதம்ட்டு.
நீ எல்லாம் ஒரு ராஜாவா? உன்னை நம்பி இந்த நாட்டு மக்கள் இருக்காங்களே, நீயே பொய் சொல்லலாமா?
பொய் சொல்லி பூதமாயிட்டியே, இந்த நாட்டை யார் பார்த்துக்குவா? பொய் சொன்ன பூதம், பொய் சொன்ன ராஜா பூதம்.
பொய் சொன்ன பூதம், பொய் சொன்ன ராஜா பூதம்.
நிறுத்துங்க, நான் இனிமேட்டு பொய்யே சொல்ல மாட்டேன். இந்த நாட்டு மக்களை நான் நல்லபடியா பார்த்துக்குவேன், என்னை மன்னிச்சிடுங்க.
அரசே, அரசே, என்னாச்சு? எழுந்துருங்க. யார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? நான் கண்டதெல்லாம் கனவா? நீங்க நல்லா தான் இருக்கீங்க. என்னாச்சு? யார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க?
உன்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும் தேவி, என்னை மன்னிச்சிடு.
மன்னிப்பா? எதுக்கு?
நான் உன்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன்.
பொய்யா? என்ன பொய்?
தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுட்டேன். நீ கேட்டப்ப இல்லைன்னு ஒரு பொய் சொல்லிட்டேன். பொய்யை சொல்லிட்டு நான் பட்ட பாடு இருக்கே.
என்ன பூதமா மாறிட்டீங்களா?
அது எப்படி உனக்கு தெரியும் தேவி?
நீங்க இது வரைக்கும் பொய்யே சொன்னதில்லை. நேத்து நீங்க என்கிட்ட பொய் சொன்னது எனக்கு தெரியும். அதனால தான் பாட்டி சொன்னதா பூதம் கதையை உங்ககிட்ட சொன்னேன். நீங்க அதை நினைச்சுக்கிட்டே படுத்திருந்தீங்க, அதான் கேட்டேன்.
I am so sorry Devi.
It's okay அரசே. குழந்தைகளா, பொய் சொன்னால் பூதமாகிவிடுவோம் என்பது பொய்தான். ஆனால் சின்ன வயதிலிருந்தே நாம் பொய் சொல்லுவதை தவிர்க்க வேண்டும். பொய் சொன்னால் நமக்கு பேராபத்து வரும். உண்மையை மட்டுமே பேசவும், உண்மையாகவே இருக்கவும்.